அரசு ஊழியர்களுக்கு தமிழக அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழக முதலமைச்சர் அவர்கள் அரசு ஊழியர்களுக்கு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இன்று சட்டப்பேரவையில் அவர் என்னென்ன அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும் பண்டிகை கால முன்பணத்தை 10,000த்திலிருந்து 20,000ஆக உயர்த்தி வழங்கப்படும் என அறிவிச்சிருக்காரு. அதே போல் கல்விக்கான முன்பணம் தொழிற்கல்விக்கு 1 லட்சமும், கலை அறிவியல் மற்றும் பாலிடெக்னிக் படிப்புகளுக்கு 50,000 ரூபாயும் உயர்த்தி வழங்கப்படும் என சொல்லியிருக்காரு. அதுக்கடுத்தது திருமணத்திற்கான முன்பணம் 5 லட்சமாக வழங்கப்படும் என சொல்லியிருக்காரு. ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படக்கூடிய பொங்கல் பரிசு தொகை 500இலிருந்து 1000ஆக உயர்த்தி வழங்கப்படும் என அறிவிப்பு வெளியிட்டதோடு மட்டும் இல்லாமல், ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படக்கூடிய பண்டிகைக்கான முன்பணம் 4000த்திலிருந்து 6000ஆக உயர்த்தி வழங்கப்படும் எனவும் தமிழக முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு.